திருப்பூர் தமிழ்நாட்டோட முக்கியமான தொழில் நகரங்கள்ல ஒண்ணு. திருப்பூர் பெரும்பாலும் ஜவுளித்துறை சார்ந்து இயங்குகிற ஒரு நகரம். இங்கிருந்து வெளிநாடுகளுக்கு ஆடைகள் வந்து ஏற்றுமதி ஆகுது. சமீபத்துல அமெரிக்கா இந்தியா மேல போட்ட ஐம்பது பர்சன்ட் டேரிஃப்னால இந்த ஜவுளித்துறைக்கும் திருப்பூருக்கும் என்ன பாதிப்பு அப்படிங்கிறத பார்க்கலாம். அமெரிக்கா இந்தியா மேல போட்ட ஃபர்ஸ்ட் இருபத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃப் ஆகஸ்ட் ஏழாம் தேதி நடைமுறைக்கு வந்துச்சு. ரஷ்யால இருந்து நாம ஆயில் வாங்குறோம் அப்படிங்கிறதுக்காக போட்ட extra twenty five percent tariff August இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து அமலாக போகுது. இந்த ஐம்பது பர்சன்ட் எக்ஸ்ட்ரா டேரிஃப்னால ரா மெட்டீரியல் மேல இருந்த வரி வந்து ஐம்பத்தொன்பது பர்சன்ட் ஆகவும், ஃபினிஷ்டு கார்மெண்ட்ஸ் மேல இருந்த வரி வந்து சராசரியா அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் ஆகவும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்தியா உலகம் ஃபுல்லா வருஷத்துக்கு முப்பத்தேழு பில்லியன் டாலர்ஸ் ஒர்த் ஆஃப் ஜவுளி பொருட்கள் வந்து ஏற்றுமதி பண்றாங்க. அதுல பத்து பில்லியன் டாலர்ஸ் வந்து யூஎஸ்க்கு வந்து ஏற்றுமதி ஆகுது. நம்ம கிட்ட மட்டும் இல்லாம உலகம் ஃபுல்லா யூஎஸ்க்கு ஜவுளி பொருட்கள் வந்து ஏற்றுமதி ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் நூத்தி ஏழு புள்ளி ஏழு ரெண்டு பில்லியன் டாலர்ஸ் ஒர்த் ஆஃப் ஜவுளி பொருட்கள் வந்து யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் ஆயிருக்கு. அதுல சைனா இருபத்தொரு பர்சன்ட் பண்ணியிருக்காங்க, வியட்நாம் பத்தொன்பது பர்சன்ட், பங்களாதேஷ் ஒன்பது பர்சன்ட், இந்தியா ஆறு பர்சன்ட், ஸ்ரீலங்கா வந்து மூணு பர்சன்ட் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஏப்ரல் ஒன்னாம் தேதி முத முத டேரிஃப் அனௌன்ஸ்மெண்ட் வந்து ட்ரம்ப் பண்ணும்போது நம்மளோட காம்படிட்டிவ் நேஷன்ஸான வியட்நாம், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா எல்லாத்துக்கும் நம்மளோட அதிகமான டேரிஃப் போட்டிருந்தாரு. அதனால அந்த காம்படிட்டிவ் அட்வான்டேஜ் இந்தியாவுக்கு இருந்துச்சு. ஆனா இப்போ ரீசெண்டா அனௌன்ஸ் பண்ண டேரிஃப்ல இந்தியாவுக்கு ஐம்பது பர்சன்ட் போட்டுட்டு அவங்க எல்லாத்துக்கும் பத்தொன்பதுல இருந்து இருபது பர்சன்ட் டேரிஃப் போட்டிருக்காரு. அப்படிங்கிறதுனால அந்த காம்படிட்டிவ் அட்வான்டேஜ் அந்த கண்ட்ரீஸ்க்கு வந்து இப்ப அதிகமா இருக்கு. திருப்பூர்ல இருந்து ஃபினான்சியல் இயர் டுவெண்ட்டி ஃபைவ்ல நாலு புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர்ஸ் வந்து பொருட்கள் வந்து எக்ஸ்போர்ட் ஆயிருக்கு. இதுல முப்பது பர்சன்ட் எக்ஸ்போர்ட்ஸ் வந்து யூஎஸ்க்கு போயிருக்கு, நாற்பத்தஞ்சு பர்சன்ட் எக்ஸ்போர்ட் வந்து யூரோப்புக்கு போயிருக்கு. இப்ப அமெரிக்கன் கவர்மெண்ட் போட்டிருக்க ஐம்பது பர்சன்ட் டேரிஃப்னால இந்தியன் ஜவுளி பொருட்களோட விலை வந்து யூஎஸ்ல முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகணும். அதனால ஒட்டுமொத்தமா டுவெண்ட்டி பர்சன்ட் பிசினஸ் வந்து அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த டேரிஃப் போட்ட டைமிங்கிறது ரொம்ப பிரச்சனையா பார்க்கப்படுது. ஏன்னா ஓவர்சீஸ்ல இருக்க பையர்ஸ் எல்லாருமே ஆகஸ்ட்ல இருந்து செப்டம்பருக்குள்ள ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டு டிசம்பர்ல கிறிஸ்துமஸ் வீக்ல தான் வந்து டெலிவரிஸ் வந்து எடுப்பாங்க. ஸோ இதனால இந்த டேரிஃப் போட்டதுக்கு அப்புறம் யூஎஸ்ல இருக்க பையர்ஸ் வந்து ரெஸ்பான்ஸ் பண்றதுல டிலே இருக்கு, இல்லைன்னா ஆர்டர் வந்து கேன்சல் பண்ணிட்டு காம்படிட்டிவ் கண்ட்ரிஸ்க்கு வந்து ஆர்டரை வந்து மாத்துறாங்க. இங்க இருக்கிற உற்பத்தியாளர்களுக்கு இருக்கிற வழி என்ன அப்படின்னா இந்த யூஎஸ் எக்ஸ்போர்ட்ஸ் வந்து யூரோப்புக்கோ ஆப்பிரிக்காக்கோ லத்தீன் அமெரிக்காக்கோ வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றது தான். இங்க இருக்கிற உற்பத்தியாளரோட நம்பிக்கையா என்ன இருக்கு அப்படின்னா இந்தியன் கவர்மெண்ட் வந்து யூஎஸ் கூட சீக்கிரமா ஒரு ட்ரேட் டீல் சைன் பண்ணி இந்த டேரிஃபை வந்து குறைப்பாங்க அப்படிங்கிறது தான்.